தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் கடந்த பதினாறாம் தேதி எல்லை மலை பாம்பு ஜோடிக்கு கிட்டத்தட்ட இருபது வெள்ளை எல்லை மலை பாம்பு குட்டிகள் பிறந்துள்ளதாக மிருகக்காட்சி சாலையின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த மலைப்பாம்பு ஜோடி பதிமூன்று புற மலைப்பாம்புகள், ஒரு சிறுத்தை பல்லி, ஒரு ஆமை மற்றும் மூன்று கிளிகள் தெற்கு கடலில் பல நாள் மீன்பிடி கப்பலில் சட்டவிரோதமாக கொண்டு செல்லப்பட்டன. ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஸ்ரீலங்கா கடற்படையால் கைது செய்யப்பட்டு வனவிலங்கு பாதுகாப்புத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. பின்னர் விலங்குகள் தெஹிவளை தேசிய மிருகக்காட்சி சாலையில் ஒப்படைக்கப்பட்டு அங்கு வளர்க்கப்படுகின்றன. அதே நேரத்தில் இந்த ஜோடி மலைப்பாம்புகள் அவற்றின் முட்டைகளை பெற்று பாதுகாப்பு கூண்டுகளில் வைக்கப்பட்டு விலங்கு பராமரிப்பாளர்கள் மற்றும் கால்நடை மருத்துவர்களின் மேற்பார்வையின் கீழ் கண்காணிக்கப்பட்டன என்று மிருகக்காட்சி செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இந்த ஊர்வன நாட்டில் அரிதான விலங்குகள் என்பதால் அவை நெருக்கமான மேற்பார்வையின் கீழ் வளர்க்கப்படும் ஊர்வன பிரிவில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அவற்றின் உடல்நிலை திருப்திகரமாக இருந்தால் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு விரைவில் மிருகக்காட்சி சாலைக்கு அனுப்பப்படும் என்று செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.